நவம்பர் 21, 2025. இன்றைய வேதவசனம் கலாத்தியர் 5:26. வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவரை கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். Today's Bible verse Galatians 5:26. Let us not become conceited, provoking one another, envying one another. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. ஆவியானவரே, இன்றைக்கு கூட ஆவியானவரே, இந்த நாளை எங்களுக்கு நீர் கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இந்நாள் வரைக்கும் எங்களுடைய ஜீவனை நீர் பாதுகாத்து வருகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆம் கர்த்தாவே, வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவரை கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோமாம் கர்த்தாவே. இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, இந்த சத்துருக்கு இருக்கும் இந்த குணாதிசயங்கள் எங்களுக்குள்ள இராதபடிக்கு இன்றைக்கு எல்லாத்தையும் நீர் எடுத்து போட போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. வீணான புகழ்ச்சிகள், பொறாமைகள் ஆவியானவரே எங்களுடைய வாழ்க்கையை அழித்து விடும் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கை பாவத்தில் தள்ளிவிடும் ராஜா. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக, மாற்றுவீராக ஆவியானவரே. இப்பொழுது இறங்கோ ராஜா, ஒப்பு கொடுக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களே, சிறு பிள்ளைகளை ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, குடும்பங்களில் அப்பா அநேகருக்கு குடும்பங்களில் கூட பிறந்தவங்களோடு கூட பொறாமைகள், சண்டைகள், பிரச்சனைகள், வீண் புகழ்ச்சிகள் இருக்கலாம். இன்றைக்கு அதெல்லாம் எடுத்து போடுவீராக. குடும்பத்தில் சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆம் கர்த்தாவே, இனி பொறாமைகள் இல்லாதபடிக்கு, குடும்பங்களில் பொறாமைகள் இல்லாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. ஆம் கர்த்தாவே, ஒருவர் உயரும் பொழுது மற்றவர் அதை பார்த்து சந்தோஷப்படும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இன்றைக்கு இறங்கோ என் தகப்பனே, இறங்கோ ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. சிறு வயதில் முதல் கொண்டே ஆவியானவரே, அவர்களுக்குள்ள உம்முடைய சுபாவங்கள், உம்முடைய அன்பு அவர்களுக்குள்ள நிரம்பட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. பொறாமைகள் வேண்டாம் ஆவியானவரே. அந்த பிள்ளைகள் மற்ற பிள்ளைகள் வைத்திருக்கும் பொருளை குறித்தோ, அந்த பிள்ளையை பார்த்தோ, அந்த பிள்ளையினுடைய அழகை பார்த்தோ, இல்லை கலரை பார்த்தோ, இல்லை ஏதோ ஒரு ஒன்றை பார்த்து இந்த பிள்ளைகள் பொறாமைப்படாதபடிக்கு ஆவியானவரை நீர் பாதுகாத்து கொள்வீராக. இல்லை அந்த பிள்ளைக்கு இருக்கும் ஆவியான அழகை குறித்தோம் மற்ற காரியங்கள் குறித்தோம் இந்த பிள்ளை வீணான புகழ்ச்சியில் அப்பா பண்ணாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. என்கிட்ட பெரிய கார் இருக்குது, உங்ககிட்ட சின்ன கார் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சிறு வயதில் முதல் கொண்டே இந்த வீணான புகழ்ச்சிகள் ஆவியானவரே என் பிள்ளைகளுக்குள்ளே இராதபடிக்கு எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, அவர்களையும் ஆசீர்வதிங்க. ஆம் கர்த்தாவே, இந்த சத்துரு இந்த பிள்ளைகளை ஆவியானவரே உம்மிடத்தில் வராதபடிக்கு பாவத்தில் தள்ளும்படியாய் செய்து கொண்டிருக்கா என் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இந்த பிள்ளைகளுக்குள்ளமோ வீணான புகழ்ச்சிகள், பொறாமைகள், ஆம் கர்த்தாவே, ஒருவரோடு ஒருவர் கோபத்தை தூண்டி சண்டை மூட்டு விடும்படியாய் சுபாவங்களை இந்த சத்ரு அவர்களுக்குள்ள நிரப்பி கொண்டிருக்கின்றான். இன்றைக்கு கூட அதையெல்லாம் எடுத்து போடுவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு அந்த தீமையான எண்ணங்கள், பொறாமைகள் அப்பா, வீணான புகழ்ச்சிகள் எல்லாத்தையும் ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து எடுத்து போட போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் அப்பா நீர் ஆசீர்வதிக்க போகின்ற உம்முடைய அன்பினால நிரப்பி அவர்களை ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. கர்த்தாவே, ஆவியானவரே, வீணான புகழ்ச்சினால, பொறாமையினால ஆவியானவரே அவர்களுடைய வாழ்க்கையை பாவத்துல விழுந்து போகும்படியாய் செய்து கொண்டிருக்கான் என் தகப்பனே. இந்த சத்ரு ஆவியானவரே நீர் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுவீராக. ஒவ்வொருவருடைய வாலிப பிள்ளைகளோட வாழ்க்கையை மாற்றுவீராக. ஆவியானவரே, இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. ஆவியானவரே, ஒவ்வொரு பெற்றோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, அவர்களை ஆசீர்வதிங்க. ஆவியானவர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அப்பா வீணான புகழ்ச்சிகளையும் ஆவியானவரே சண்டை மூட்டி விடும்படியான அந்த எண்ணங்களையும் பொறாமைகளையும் இல்லாதபடிக்கு அவர்களுக்கு ஆவியானவரை கற்றுத்தரும்படியான ஞானத்தை இன்றைக்கு நீர் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. இன்றைக்கு நிரப்புங்க, நிரப்புங்க, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, ஒவ்வொரு பெரியவர்களையும் நிரப்புங்க. அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த பொறாமை எண்ணங்களையும் எடுத்து போடுவீராக. ஆம் கர்த்தாவே, பொறாமையினால அப்பா வேதத்துல கூட காயின் ஆபேல் கதை, அந்த அவர் இரண்டு பேரும் வாழ்க்கையிலும் கூட ஆவியான பொறாமையினால காயின் தன்னுடைய சொந்த தம்பியை அடித்து கொன்றது போல ஆவியான கொன்றுவிட்டு பாவத்துல அவனுடைய வாழ்க்கை கடைசியில பாவத்துல விழுந்து போனது போல எங்களுடைய வாழ்க்கை இல்லாதபடிக்கு நீர் இன்றைக்கு ஒவ்வொருக்குள்ளேயும் இருக்கிற இந்த தேவையில்லாத இந்த சத்ருவின் சுபாவங்களை எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, பெரியவர்களே, இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. பொறாமையினால பாவத்துல இருக்கீங்களா? எரிச்சல்னால பாவத்துல விழுந்திருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நான் தெரியாம பொறாமைப்பட்டுட்டேன், கோவப்பட்டுட்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க.
ஆண்டவர் நிச்சயமாய் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், விடுதலை கொடுப்பார். ஆவியானவரே, உண்மையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.